பொதுவாக அவங்ககிட்ட கொஞ்சம் பேசுங்க. பேசுங்கன்னா என்ன, ஹலோ அப்பா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனாவசியமான சாதாரண விசாரிப்புகள் வேணாம். ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களை உருவாக்கியவர், உங்களை வந்து உங்களுக்கு ஒளியூட்டியவர், உங்களுடைய வாழ்க்கைக்கு காரணமானவர், அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு ஜோக்கை சாதாரணமாக முன்னாடி அப்பா வந்து முன்னாடி எப்போ பீக்கில் இருந்தபோது எப்படி பேசுனீங்களோ, அவரு இன்னைக்கு படுத்து இருக்கார், உட்கார்ந்து இருக்கார், முடியாமல் இருக்கார். இது ஒரு சாதாரணமாக பேசுங்க, ஒரு ஜோக்கை ஷேர் பண்ணுங்க, ஒரு பழைய விஷயத்தை வந்து இது பண்ணுங்க. அதுவும் வயசானவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பழைய விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறது வந்து பசுமாடு அசை போடுற மாதிரி. அவங்க முகத்தில் நீங்கள் சிரிப்பை பார்க்கலாம். என்னப்பா பண்ணீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது, ஏதாவது ஒரு ஜோக்கை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நடந்தது, உங்கள் இதில் அது மாதிரி நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா மனுஷன் பேச ஆரம்பி. அதை ஒரு தடவை அலோவ் பண்ணுங்க. அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கலனாலும் கேட்குற மாதிரியாவது கொஞ்சம் நடிச்சாங்கன்னா அந்த மனுஷன் வந்து நம்பவாது செஞ்சிருப்பார். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவர் கூட உக்காந்துட்டு, இல்லை வந்து அவரை கொஞ்சம் வந்து அட்லீஸ்ட் நீங்கள் கையால் கைத்தாங்களாக இட்டு வந்து வெளியில் வந்து ஒரு உட்கார வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போங்க. கிடைக்கிற நேரத்தில் அப்பாட்ட பேசுங்க. அது என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் இவர்கிட்ட நம்ம என்னன்னா மெட்டீரியலிஸ்டிக்காக நினைக்கிறோம். இதை வந்து இது குவாலிட்டேட்டிவாக ஸ்பெண்ட் பண்ணணும், இவரு கூட பேசுறதால எனக்கு வந்து என்ன பலன் இருக்குது, இதை நான் வந்து சண்டை போட்ட மனைவிகிட்ட கொஞ்சம் பேசலாமா, இல்லை நான் என் பையன்கிட்ட பேசலாமா, இல்லை அந்த நேரம் நான் வந்து என் சீரியலை பார்க்கலாமே, ஷேர் மார்க்கெட் பார்க்கலாமே, இதெல்லாம் வந்து இருந்தால் கூட உங்களுக்கு அப்பா அம்மாவுக்காக அந்த ஃபங்க்ஷனில் கூட அவங்கள பார்க்க வந்து கொஞ்சம், அதாவது ஒரு இன்று நீ நாளை நான் இது இருக்குது, நாகராஜன் கதைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நாளைக்கு நம்ம அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதை யோசிச்சு பாருங்க. உங்களுடைய நிகழ்காலத்துக்கு காரணமானவருடைய நிகழ்காலத்தில் கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தை உருவாக்குங்க. அவர் கூட கொஞ்சம் பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.